ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட் தமிழக அரசுலேருந்து வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் லீவ் விஷயத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் பண்ணியிருக்காங்க. இனிமேல் லீவ் எடுக்கணும்னா கண்டிப்பாக ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது, அதில் தான் அப்ளை பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் நேம் வந்து களஞ்சியம். இந்த அப்ளிகேஷனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். இது விஷயமா தமிழக அரசு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. லீவ் மட்டும் இல்லாமல் சில ரெக்வஸ்ட்டும் வந்து இந்த அப்ளிகேஷன் மூலமாக தான் நீங்கள் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 10 lakhs கிட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. இப்போதைய காலத்துக்கு ஏற்ப பல்வேறு புதுமைகளை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி வராங்க. அரசின் பல்வேறு பணிகள் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மயமாக இருக்குது. அதே போல் ஊழியருடைய சர்வீஸ் ஃபைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மயமாக்கியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எடுக்கக்கூடிய லீவ்ஸ் ஆகட்டும், சேலரி டீட்டெயில்ஸ் ஆகட்டும், அப்புறம் ஊழியருடைய ரிப்போர்ட்ஸ் ஆகட்டும், இது மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் டிஜிட்டல் மயமாக்க தமிழக அரசு முடிவெடுத்தாங்க. இதற்காக தான் வந்து அந்த களஞ்சியம் என்ற மொபைல் அப்ளிகேஷன் வந்து உருவாக்குனாங்க. இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் இனி நீங்கள் லீவ் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். இது விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு துறை ரீதியாக சுற்றறிக்கையும் அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாருமே அவங்க ஃபோனில் இந்த மொபைல் அப்ளிகேஷன் கட்டாயம் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பயோ இன்ஃபர்மேஷன், அப்புறம் லீவ்ஸு, சேலரி டீட்டெயில்ஸு, அப்புறம் ஜாப் ரிப்போர்ட்ஸு, இது எல்லாத்தையும் வந்து ஊழியர்கள்லாம் சரி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் லீவ் யாரெல்லாம் எடுக்க போகிறீங்களோ இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் அதுக்கு அப்ளை பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் பணம் பெறுவது சம்மந்தமாக, அதாவது பண்டிகை முன்பணம் ஆகட்டும், குறுகிய கால முன்பணம் ஆகட்டும், இது போன்ற எல்லாத்துக்கும் வந்து இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணுமா. ஸோ இந்த அப்ளிகேஷன் லான்ச் பண்ணதுனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு விதமாக செக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா யாராவது வந்து இந்த அப்ளிகேஷனை லீவ் அப்ளை பண்ணாமல் ஜாப்புக்கும் வராமல் இருந்தாங்கன்னா அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்பு இருக்காம். ஸோ முக்கியமாக வந்து அதிகாரிகள் யாராச்சும் வந்து ரிவ்யூவுக்கு ஆய்வுக்கு வரப்போ பணியில் இல்லாத ஊழியர்கள் விவரங்களை இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக சரி பார்த்து கொள்ளலாம். அப்படி சரி பார்க்குறப்போ மொபைல் அப்ளிகேஷனை யார் அப்ளை பண்ணலையோ அவங்க பணியில் இல்லைன்னா அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்காம். அதே மாதிரி எம்ப்ளாயீஸ்லாம் வந்து இந்த போராட்ட காலத்தில் லீவ் வேணும்னு அப்ளை பண்ணுறாங்கன்னா இது வந்து அந்த அப்ளிகேஷன் மூலமாகவே அரசாங்க சைட்லேருந்து இக்னோர் பண்ண முடியும். ஸோ இதனால் லாஸ் ஆஃப் பே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷனை வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்கும். தமிழக அரசின் கருவூலகம் மற்றும் கணக்குகள் துறை தான் வந்து வடிவமைத்திருக்காங்க. ஸோ ஒன்ஸ் டெவலப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் லாகின், உங்கள் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி லாகின் பண்ணலாம். ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணாத கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் வெப்சைட் மூலமாக பண்ணலாம். அதுக்காக ஒரு வெப்சைட்டும் இருக்குது. www.karuvulam.tn.gov.in/ta/web/tnta/home. So இந்த அட்ரஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அட்வான்ஸ் தொகையாகட்டும், இல்லை லீவ் அப்ளை பண்ணுறது, உங்கள் பே ஸ்லிப்பு, பணியிட மாற்றம், பணி அறிக்கை, இது போன்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சிக்க முடியும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.